மதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், மத்திய அமைச்சர் அவர்களையும், முன்னாள் இன்னாள் எம்எல்ஏ அவர்களையும், ஊடக நண்பர் அவர்களையும், எனது விவசாய சகோதரர் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஐயா, நாங்கள் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மா வந்து நாங்கள் நிறைய வெரைட்டி பண்ணுறோம். அல்போன்சா, தோத்தாபுரி, நீலம், பெங்களூரா, பைனப்பள்ளி, பங்கனப்பள்ளி, கேசரி, மல்லிகா, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் வந்து சாப்பிட்ற வெரைட்டி. மீதி எல்லாமே இந்த தோத்தாபுரி வெரைட்டி எல்லாமே மாங்கூழ் தொழிற்சாலை நம்பி தான் இருக்கு. தொண்ணூறு பர்சன்ட் வந்து மாங்கூழ் தொழிற்சாலை நம்பி இருக்கிறதுனால இந்த மாங்கூழ் தொழிற்சாலைகள்லாம் சிண்டிகேட்டை போட்டு தலைவர் சொன்ன மாதிரி அவங்க சொல்றதா ரேட்டு. போன வருஷம் வரைக்கும் என்ன விலைக்கு வாங்குறோம், எவ்வளவு சூட் பிடிக்கிறோம், என்ன ரேட்டு எல்லாமே பில் கொடுப்பாங்க. ஆனா இந்த வருஷம் பில்லே கொடுக்கறது இல்ல. நிறைய பேர் பில்லே கொடுக்காம ஒரு துண்டு சீட்டுல எழுதி கொடுக்குறாங்க, இதுதான் காசு, உங்க அக்கௌண்ட்டுக்கு நாங்க போட்டுருவோம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த விதத்துல நாங்க எடுத்துக்கிறதுன்னு தெரியல. வாங்குறது நாலு ரூபாய்க்கு வாங்குறாங்க, அதுக்கும் முறையா பில்லு கொடுக்கல. எனக்கே அப்படிதான் கொடுத்துருக்குறாங்க. நான் போட்ட ஒரு ஃபேக்டரியில துண்டு சீட்ல எழுதி கொடுக்குறாங்க. ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்னா ஆள் இல்ல, லேட்டா போ, நீ இப்போ நாளைக்கு வரியா அப்படின்னு கேக்குறாங்க. சரி, நம்மளும் என்ன பண்றது, சரி அக்கௌண்ட் பணம் வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு வந்துடுறோம். இந்த நிலைமை எல்லாம் மாறணும். எதுக்கு அப்படி பண்றாங்கன்னு தெரியல. பையர்ஸ் கிட்ட இவங்க ஏமாத்துறாங்க. எங்க கிட்ட நாலு ரூபாய்க்கு வாங்கினமாக ஆந்திரா கிட்ட பத்து ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. ஒரே இருபது நாள் தான் டிஃபரெண்ட். அதுக்குள்ள அவங்களுக்கு எப்படி ஆர்டர் வந்துடும்? நாங்க முத்தரப்பு கூட்டம் போடும்போது மாங்காய் ஆர்டரே இல்ல, ஜூஸ் ஃபேக்டரிக்கு எந்த பையருமே ஜூஸ் கேட்கல. போன வருஷம் ஜூஸ் எங்க கிட்ட நிறைய இருக்குது, இந்த வருஷம் நாங்க ஜூஸ் அறவே ஆளையே ரன் பண்றது இல்ல அப்படின்லாம் பேசினாங்க. கலெக்டர் எல்லாம் கூட ஒரு பத்து ரூபாய்னா வந்து மாங்காய் விலை வைங்க அப்படின்லாம் சொன்னாரு. அவங்களே சொன்னாங்க பன்னெண்டு ரூபாய்க்கு நாங்க மாங்காய் வாங்குறோம் அப்படின்னாங்க. ரன் ஃபேக்டரி ரன் பண்ணும்போது வெறும் ஆறு ரூபாய்க்கு ரன் பண்ணி அஞ்சு ரூபாய் நாலு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. மாவட்ட நிர்வாகம் சொன்னது கேட்டுக்கவே இல்லை. சும்மா கண் துடைப்புக்காக முத்தரப்பு கூட்டம் போட்டாங்க. அதே மாதிரி இந்த ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னா முன்னாடி இருந்து இந்த ஆந்திராக்ஸ்னு ஒரு நோய் வருது, பிளாக் ஃபங்கஸ். அது இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருந்ததே இல்லை. இது ஒரு மூணு நாலு வருஷமா இது வருது. விஞ்ஞானிகிட்ட மாவட்ட நிர்வாகத்திட்ட கேட்கிறோம் இது எப்படி பண்றதுன்னு. அந்த மாங்காய் யாரும் வாங்குறதே கிடையாது. வீணா எல்லாம் இந்த வருஷம் வந்து இந்த பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு தோட்டத்துல ஆள் வச்சு உலுக்கி கீழே விட்டாங்க. அந்த மாங்காய் யாருமே என்னமே பண்ண முடியல, வேஸ்டேஜ் பண்ணாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த மாங்காய் விளையுது. அந்த ஒரு வருஷத்துக்கான அந்த மாங்காயுமே வேஸ்டா பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நாங்க பொதுவா ஒரு மருந்து இல்ல ரெண்டு மருந்து தான் அடிப்போம். பூக்கும் போது ஒரு மருந்து அடிப்போம், பிஞ்சு வரும்போது ஒரு மருந்து அடிப்போம். இந்த வருஷம் அஞ்சு மருந்து அடிச்சுமே அந்த மாங்காய் கரெக்டா நல்லா வர தரமா வரல. இது மருந்தோடைய இது பிரச்சனையா இல்ல பூச்சி அதிகமாயிடுச்சான்னு தெரியல. ஐநூறு ரூபா வித்து இந்த மருந்து இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபா விற்குது ஒரு லிட்டரு.
ஒரு கடையில ஒரு மருந்து வந்து ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க, இன்னொரு மருந்து ஏழுநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க, அதே மருந்து இன்னொரு கடையில ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. எது தரமான மருந்துன்னு விவசாயிகள் தெரியறதும் இல்லை. அதே மாதிரி இந்த ஜூஸ் ஃபேக்டரிகள்லாம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான். அன்னன்னைக்கு மாங்காய் வந்து இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணோம்னா நாங்க காலையில ஹார்வெஸ்ட் பண்ணி ஈவினிங் ஃபேக்டரி கொண்டு போறது எங்க வழக்கம். அன்னைக்கு நைட்டுக்குள்ள இறக்கிட்டு அடுத்த நாளைக்கு வண்டி அனுப்பிடணும். ஆனா இந்த ரெண்டு மாசமா என்ன பண்றாங்கன்னா, நாங்க கரெக்டா ஹார்வெஸ்ட் பண்ற டைம்ல ஆந்திரால இருந்து ஒரு ஐம்பது வண்டி டாரஸ் வண்டி கொண்டு நிப்பாட்டிக்கிறது. மாங்காய் நிறைய இருக்குது, உங்களெல்லாம் இறக்க முடியாது அப்படின்னு வேணும்னே டிலே பண்ணி ரெண்டு நாள் மூணு நாள் வண்டி ஆல்ட் பண்ணி மாங்காய் இறக்குறாங்க. நாங்க என்ன பண்ணுவோம், ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாசம் தான் வந்து எங்களுக்கு மாங்காய் இருக்கு. அந்த மாங்காய் பதினஞ்சு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு லோடு எடுத்தோம்னா நாங்க எப்படி மாங்காய் இருக்கு? நாங்கெல்லாம் வெறும் டிராக்டர்ல தான் மாங்காய் இருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு ஆறு டன் மாங்காய் தான் இருக்கிறோம். இப்ப மாங்காயை அறுக்கிறதுக்கு வந்து கஷ்டம். இந்த நூறு நாள் வேலை திட்டம் இருக்கிறனால பெண்கள்லாம் அங்க போயிடுறாங்க. ஐயா சொன்ன மாதிரி நாற்பது வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள்லாம் யாரும் இல்லை, வெளியில ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுறாங்க. பேக்கரிக்கு ஸ்வீட் மாஸ்டர் போறாங்க, டிரைவரா போறாங்க, ஏதோ அவங்க படிச்ச மாதிரி படிச்ச தொழிலுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. மீதி இருக்கிற அந்த நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களை வச்சு தான் நாங்கள் வேலை செய்யறோம். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வேலை கொடுத்தோம்னா வேலை வருவாங்களா? பத்து நாள் மாங்காய் இருக்கிற விவசாயி இருபது நாள் மாங்காய் இருந்தா அந்த மாங்காய் தாங்குமா? இந்த மாதிரி கடந்த ஒரு நாலு வருஷமா இதே வேலை செய்யறாங்க. ஜூஸ் ஃபேக்டரிக்காரன் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. என்ன கேள்வி கேட்டாலும் அதிகபட்சம் எங்களால் என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணுவோம், கண்டுக்கவே மாட்டாங்க. மாவட்ட நிர்வாகத்தை எதிர்த்து போராடுவோம், அவ்வளவுதான். நாங்கள் செய்யறேன் பார்க்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர அதோட விட்டுட்டு போயிடுவாங்க, வேற ஒண்ணுமே கண்டுக்கவே மாட்டாங்க. மா விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு விடிவு வரணும்னா நீங்க எல்லாம் வந்து இருக்கிறீங்க. அரசாங்கமா எங்க பகுதியில் ஒரு மாங்கூழ் தொழிற்சாலை அமைச்சா நல்லா இருக்கும். மாங்கூழ் தொழிற்சாலைனா சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிக்கணும். கவர்மெண்ட் எதுவுமே இல்லை. மா விலை நிர்ணயிக்கிறது கூட கவர்மெண்ட் நிர்ணயிக்கிறது இல்லை, அந்தந்த ஃபேக்டரிக்காரங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. அதனால இந்த பகுதிக்கு ஒரு மாங்கூழ் தொழிற்சாலை வேணும், அது உங்கள் தலைமையில வேணும்னு சொல்லி கேட்டு என்னை பேச வாய்ப்பு அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.